சட்டமன்ற பொது தேர்தலில் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது தற்போது எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணியில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன மேலும் சில கட்சிகள் விரைவில் எங்கள் கூட்டணியில் சேர்க்கப்படும் சேருவார்கள் எங்களுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பியவாறும் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம் அதேபோல பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தலைவர்கள் விரும்பிய விரும்பியவாறு இரண்டு கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பி இந்த கூட்டணியை அமைத்திருக்கின்றோம் எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தின் அடிப்படையிலே ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு அரசாக அமைய எங்களுடைய கூட்டணி இரநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெருமானியோடு ஆட்சி அமைக்கும் அதற்கு எங்கள் கூட்டணி அண்ணா திமுக கூட்டணியில் ஏற்கப்பட்ட பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றும் இணைந்து இரவு பகல் போகாமல் தேனீக்கிளை போல எறும்பைப் போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு மிக பெரிய வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு தருணம் எங்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிர்பார்த்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம் வலுவான கூட்டணி எங்களுடைய நோக்கம் மக்கள் விரோத திமுக ஆட்சி ஊழல் செய்கின்ற திமுக ஆட்சி பெண்களுக்கு எதிரான திமுக ஆட்சி சமூக நீதிக்கு எதிரான திமுக ஆட்சி அரசு ஊழியர்கள் மீனவர்கள் மாணவர்கள் தொழிலாளர்கள் அத்துணை உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான ஒரு ஆட்சி ஊழல் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி அதை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே அதிமுக தலைமையில் ஆன கூட்டணியில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்